நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள குஞ்சப்பனை பகுதியில் பழங்குடியின பெண்களுடன் உற்சாக நடனமாடிய மாவட்ட ஆட்சியர். மகளிர் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியாக கோத்தகிரி அருகே உள்ள குஞ்சப்பனை பழங்குடியின கிராமத்தில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி ஆகியோர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இறுதியாக நேற்று மாலையில் கோத்தகிரி குஞ்சப்பனை பழங்குடியினர் கிராமத்தில் நடைபெற்ற மகளிர் விழாவில் கலந்து கொண்டு பழங்குடியின பெண்களுடன் மாவட்ட ஆட்சியர் மு. அருணா மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி உற்சாகமாக நடனமாடினர். மேலும் போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சுய உதவிக்குழுக்களுக்கு நிதி உதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பழங்குடியினர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வட்டார வளர்ச்சி.
அதுக்கென்ன, பாடிடுவோம்.
துளசி அம்மன் மகளிர் குழு குஞ்சப்பனை. அதனைத் தொடர்ந்து ஓம் சக்தி மகளிர் குழு பாரதி நகர் வட்டம். சுதா ஷீபா சுதா இணை ஜோடி.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை முடிவு பண்ணோம். குஞ்சப்பனையில் தான் நம்ம வந்து மகளிர் தினம் கொண்டாட வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதற்கு